அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி வீடியோட ஸ்பெஷல் நம்மளோட சேனலில் ரொம்ப அதிகமாக ரிக்வஸ்ட் பண்ணி கேட்ட குலாப்ஜாமுன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவுமே குண்டு குண்டு குலாப்ஜாமுன் எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் சூப்பராக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சீனி பானி செய்கிறதுக்கு 2 கப் அளவில் சீனி எடுத்திருக்கிறேன். அதே கப்பில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா 2-3 ஏலக்காய் அண்ட் கருவேப்பட்டையும் சேர்த்துக்கொள்ளுங்க, நல்ல வாசமாகவும் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி சீனி கரையும் வரைக்கும் லேசாக இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. சீனி நல்லாவே கரைஞ்சதுக்கு அப்புறமா இது மாதிரி 10லேருந்து 15 நிமிஷம் அதை கொதிக்க விட்டாலே சரியான பதம் நமக்கு கிடைச்சிரும். இதை நூல் பதம் அளவுக்கு இந்த பானியை எடுக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. எக்ஸாக்டாக நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி லேசான ஒற்றை தன்மையில் இந்த பானியை எடுத்தாலே நமக்கு போதும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2 விரல்களால் நம்ம அதை வந்து தொடும்போது ஒரு மெல்லிய ஒரு ஒற்றை பதம் இருக்கும் இல்லையா, அந்த பதத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் அதுக்கப்புறமா 2-3 தேசிக்காய் புளி ட்ராப்ஸ் விட்டிங்க அப்படின்னா சீனி பானி கட்டியாகாமல் இருக்கிறதுக்கு அது பெரிய உதவியாக இருக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுடுங்க. அடுத்ததாக குலாப்ஜாமுன் செய்கிறதுக்கு 3/4 கப் அளவில் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். அதே கப்பில் 1 கப் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களோட வீட்டில் என்ன மில்க் பவுடர் இருக்குதோ நீங்கள் தாராளமாக அந்த மில்க் பவுடரை யூஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த அளவுகளை நீங்கள் சரியாக சேர்த்தா மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்குற குண்டு குண்டு குலாப்ஜாமுன் உங்களுக்கும் ஈஸியாக செய்து கொள்ளலாம். அண்ட் ஒரு ஸ்ட்ரைனர் வச்சு இது மாதிரி அரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அதில் சின்ன சின்ன கட்டிகள் எல்லாம் வந்திருக்குது இல்லையா, அது எல்லாத்தையுமே எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம அரிச்செடுத்த மாவு எல்லாத்தையும் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் முட்டை எடுத்துக்கொள்ளுங்க. அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி அண்ட் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில். நீங்கள் ஆயிலுக்கு பதிலாக பட்டர் சேர்க்கலாமா கீ சேர்க்கலாமா அப்படின்னு கமெண்ட்டில் நிறைய பேர் சந்தேகம் கேட்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஆயிலே சேருங்க. ஏன்னா இந்த ரெசிபி ஆயில் போட்டு தான் இந்த குலாப்ஜாமுன் செய்யணும். ஸோ இது எல்லாத்தையுமே சீனி வந்து இந்த மிக்சிங்கோட நல்லா கரையும் வரைக்கும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
அதுக்கப்புறமா இந்த மிக்சிங்கை நம்ம அரைச்செடுத்த மாவோடு சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அப்படி இல்லாட்டி கைகளால் சரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், முட்டை சேர்க்கறதுனால இந்த குலாப் ஜாமுனில் பிலால் வாசம் வருமா அப்படின்னு. ஒரு சொட்டு பிலால் வாசம் இல்லாமல் சூப்பராக இந்த குலாப் ஜாமுன் இருக்கும். நம்ம முட்டை சேர்க்கறதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஸ்பாஞ்சியாக சாஃப்டாக வாரத்துக்காக வேண்டி தான் நம்ம வந்து முட்டை சேர்க்குறோம். அதனால தான் இதுக்கு எக்ஸ்ட்ராவாக பட்டரோ கீயோ நம்ம சேர்க்கறது இல்லை. ஸோ குறைஞ்ச செலவில் சூப்பரான ஒரு குலாப் ஜாமுன் யாருமே ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை பயம் இல்லாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாவோட பதம் பார்த்தீங்கன்னா லேசான ஒரு ஒற்றை பதம் மாதிரி தான் இருக்கும். ஸோ இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாவை வந்து நல்லாவே ரெஸ்ட் பண்ண வச்சிடலாம். அப்போதான் நமக்கு உருண்டை பிடிக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். குலாப் ஜாமுன் உருண்டை பிடிக்கிறதுக்கு முதல் இது மாதிரி கொஞ்சம் போல் ஆயில் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு உருண்டை பிடிக்கிறதுக்கு முதலும் கைக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கொள்ளுங்க. அப்போதான் கைகளில் ஒட்டாமல் அழகான உருண்டை ஷேப் வந்து நமக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எடுக்கிற மாவோட அளவு ஒரு மீடியம் சைஸில் இருந்தால் போதும். அப்போதான் நம்ம பொரிக்கும் போது உள்பகுதி எல்லாமே அழகாக பொரிஞ்சு வரும். ஸோ இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி லேசாக கொஞ்சம் ஹார்டாக ப்ரெஸ் பண்ணி நல்லாவே உருண்டை ஷேப்பில் பிடிச்சிக்கொள்ளுங்க. அழகான உருண்டை, எந்த ஒரு கிரேக்கும் இல்லாமல் சூப்பரான உருண்டை வந்து ஈஸியாகவே பிடிச்சிடலாம். நம்ம செஞ்சிருக்கிற மாவு வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இந்த உருண்டை பிடிக்கிறதெல்லாம் சும்மா சட்டப்படியாக ஈஸியாகவே பிடிச்சிடலாம். ஸோ ஒவ்வொரு உருண்டை பிடிக்கிறதுக்கு முதலும் கைகளுக்கு எண்ணெய் பூசிக்கொள்ளுங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி லேசாக ஹார்டாக ப்ரெஸ் பண்ண மாதிரியே உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா அதில் எந்த ஒரு வெடிப்பு தன்மையும் இல்லாமல் அழகான உருண்டை வந்து நமக்கு ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஸோ இதே மாதிரி எடுத்திருக்க மாவு எல்லாத்துலேயுமே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கொள்ளுங்க. எந்த ஒரு குளறுபடியும் இல்லாமல் ரொம்ப அழகான முறையில் இந்த குலாப் ஜாமுனை எப்படி பொரிச்சு எடுக்கலாம் அப்படிங்கிறத அடுத்ததாக பார்க்கலாம். நிறைய பேருக்கு குலாப் ஜாமுன் அழகாக உருட்டி எடுத்துடலாம். பட் பொரிக்கும் போது நிறைய மிஸ்டேக் விடுவீங்க. ஸோ இந்த ஆயில் வந்து ஒரு 30% 40% சூடாகுனாலே போதும். ரொம்ப அதிகமாக சூடாகிட்டானாலும் உருண்டை வந்து வெடிச்ச ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி சூடு இல்லாமல் நீங்கள் குலாப் ஜாமுனை போட்டாலும் குலாப் ஜாமுன் பொரிஞ்சு வரும்போது வெடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இது மாதிரி ஒரு 30% 40% ஒரு இளம் சூடான தன்மையாக இருக்கும் போதே நீங்கள் இந்த குலாப் ஜாமுன் எல்லாத்தையுமே ஒன்றொண்டா போட்டுடுங்க. முடிஞ்ச வரைக்கும் குலாப் ஜாமுனை இந்த சட்டியில் போட்டதில் இருந்து அதை எடுக்கும் வரைக்கும் இது மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு அதை லேசாக கிளறின மாதிரியே இருங்க. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஹார்டாலாம் அதை வந்து மிக்ஸ் பண்ணிட வேணாம். இது மாதிரி இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி லேசாக அதை பெரட்டி பெரட்டி இருந்தீங்க அப்படின்னாலே அழகான கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நம்மளோட குலாப் ஜாமுன் கிடைச்சிரும். ரொம்ப நல்லாவே ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா பொரிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா கருப்பு கலராக மாறிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இது மாதிரி அழகான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலராக எடுத்தீங்க அப்படின்னா குலாப் ஜாமுன் பார்க்குறதுக்கும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாப்பிடும்போதும் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இதே போல் நம்ம உருட்டி வச்சிருக்கிற எல்லா குலாப் ஜாமுனையும் பொரிச்சு எடுத்துடலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம சட்டியில் குலாப் ஜாமுன் போடுறதுல இருந்து அதை எடுக்கும் வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ளேமை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கொள்ளுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையாக நிதானமாக இந்த குலாப் ஜாமுனை பொரிச்சு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு இந்த குலாப் ஜாமுன் டேஸ்ட்டாகவும் இருக்கும் அண்ட் ரொம்ப வேர்த்தாகவும் இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு குலாப் ஜாமுன் செய்யும்போது மோஸ்ட்லி எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணுற ஒரு விஷயம் தான், நம்ம எவ்வளோதான் கஷ்டப்பட்டு செஞ்சாலும் அது வெடிச்சிருது அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ இந்த ரெசிபியை யார் வேணாலும் பயமில்லாமல் நீங்கள் செய்து பார்க்கலாம். செய்து பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணி விட்டுடுங்க. நம்ம செய்து வச்சிருந்த பானி சூடு தணியும் போது இன்னும் கொஞ்சம் திக்னஸாக இருக்கும். அண்ட் அதுக்கப்புறமா நம்ம பொரிச்சு எடுத்திருக்கிற இந்த குலாப் ஜாமுன் எல்லாத்தையுமே அது கூட சேர்த்துக்கலாம். குலாப் ஜாமுன் எல்லாத்தையுமே பானியோட மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கைகளாலேயோ ஸ்பூனாலேயோ அதை மிக்ஸ் பண்ணிடாமல் இது மாதிரி சட்டியை லேசாக நீங்கள் ஆட்டி விட்டாலே அந்த பானியோட குலாப் ஜாமுன் எல்லாமே நல்லா செட் ஆகி வந்துடும். ஸோ இது வந்து ஒரு 15 மினிட்ஸுக்கு இது மாதிரி ஊற வச்சு எடுத்தீங்கன்னா அழகான குலாப் ஜாமுன் நல்ல ஸ்பாஞ்சியாக நல்ல சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வரப்போகிற பெருநாளைக்கு Zahra's Day special gulab jamun ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த குலாப் ஜாமுனை நீங்கள் 2 நாளைக்கு தாராளமாக ரூம் டெம்பரேச்சரில் வச்சிருக்கலாம். அதுவுமே முடிஞ்ச வரைக்கும் இந்த சிரப்பில் நீங்கள் ஈரப்பதம் எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் பார்த்துக்கொள்ளுங்க. உதாரணமாக இந்த குலாப் ஜாமுனை நீங்கள் எடுக்கிறீங்களா இருந்தால் அந்த எடுக்கிற ஸ்பூன் கூட ஈரப்பதம் இல்லாத மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. இதுவே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக 3 வீக்ஸுக்கு மேலே உங்களுக்கு இதை வந்து ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராகவுமே அந்த டேஸ்ட் வைஸ் கூட எந்த ஒரு சேஞ்சும் இல்லாமல் அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இந்த குலாப் ஜாமுனை நீங்கள் பார்க்கும்போது எந்த அளவுக்கு நல்ல ஜூஸியாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு பார்க்கும்போதே விளங்கிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை பயமில்லாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பிரயோசனமாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.